கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் இந்த சனிக்கிழமை சந்திரன், சனி, குரு, செவ்வாய் போன்ற முக்கிய கிரகங்களின் நிலைமைகள் பல ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேஷம் ராசி நண்பர்களே நல்ல முன்னேற்றத்திற்கான தினம். பணியிடத்தில் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பயணங்கள் மகிழ்ச்சியை தரும். செலவுகள் அதிகரிக்கும், கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே பணவரவு திருப்தியாக இருக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். மனச்சோர்வு தவிர்க்க வேண்டியது அவசியம். கடகம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட பணிகள் முடியும். குடும்பத்தில் சிறு சிறு மனக்கசப்புகள்.